நீங்க ரொம்ப பிஸியா லேப்டாப்ல டைப் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்போ சரியா உங்க பூனை வந்து கீபோர்ட் மேலேயே உட்காரும். நீங்க அதை தள்ளி விட்டாலும் அது திரும்ப திரும்ப அங்கேயே தான் வரும். முதல் விஷயம் மிரரிங். அதாவது பூனைகள் தங்களுக்கு பிடிச்சவங்க என்ன செய்யறாங்களோ அதையே தானும் செய்யணும்னு நினைக்கும். நீங்க ரொம்ப நேரமா அந்த லேப்டாப் பெட்டியையே பார்த்து ஏதோ செஞ்சிட்டு இருக்கிறத கவனிச்சு, ஓ, இதுதான் இப்போதைய முக்கியமான வேலையா, அப்போ நானும் இதைத்தான் செய்வேன் அப்படின்னு உங்க மேல இருக்கிற அன்பால உங்களை அப்படியே காப்பி பண்ணுது. அடுத்தது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். பூனைகள் தங்களோட உரிமையாளர்களை மனுஷங்களா பார்க்கறது இல்லையா, ஒரு பெரிய சைஸ் தலைவர் பூனையா தான் பாக்குதாம். நீங்க லேப்டாப்ல வேலை செய்யறத ஒரு பெரிய வேட்டையா அது நினைக்குது. அதனால தன் தலைவனோட சேர்ந்து அந்த வேட்டையில தானும் பங்கு பெறணும்னு ஒரு டீம் ஸ்பிரிட்டோட வந்து கீபோர்ட்ல உட்காருது. வெப்பம் ஒரு காரணம் இல்லையா? நெப்பம் நினைக்கிற மாதிரி லேப்டாப் சூடா இருக்கிறதுக்காக மட்டும் பூனைகள் அங்க வரது இல்ல. வெறும் சூடு மட்டும் வேணும்னா அது வேற எங்கேயாவது போய் படுக்கும். ஆனா உங்க கீபோர்டுக்கே வருதுன்னா அதுக்கு உங்க கூட இருக்கணுங்கிற ஆசைதான் முக்கியமான காரணம். ஸோ இனிமே உங்க பூனை கீபோர்டு மேலே உட்காந்தா அதை திட்டாதீங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலையை முடிப்போன்னு ஒரு நிமிஷம் அதை வருதி விடுங்க. ஏன்னா அது உங்களை ஒரு சூப்பர் ஹீரோவா பார்த்து உங்க கூடவே இருக்க விரும்புது.
இந்த தகவல் உங்களுக்கு புதுசா இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க.
உங்க வீட்லேயும் இந்த மாதிரி கீபோர்ட் பூனை இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம்.